நாட்டின் பொருளாதாரத்தில் செயற்கை நுண்ணறிவின் பயன்பாட்டை மேம்படுத்துவதன் மூலம் பிராந்திய தலைமைத்துவத்தை பெறும் நாடாக உருவாக்கும் நோக்கில் குறித்த திட்டம் செயற்படுத்தப்படுகின்றது. உள்ளூர் உலகளாவிய செயற்கை நுண்ணறிவு தொடர்பான தலைவர்கள், கண்டுபிடிப்பாளர்கள், கொள்கை வகுப்பாளர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளனர். இன்றும் இந்த துறையில் உள்ள நிபுணர்கள் செயற்கை நுண்ணறிவு தொடர்பான பல்வேறு செயற்றிட்டங்களில் பங்கேற்கின்றனர். டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு, எஸ்எல்டி மொபிட்டல் ஆகியவை இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்துள்ளதுடன் உத்தியோகபூர்வ ஊடக அனுசரணையை நியூஸ் ஃபர்ஸ்ட் வழங்குகின்றது.
ஏஐ எக்ஸ்போ இரண்டாயிரத்து இருபத்தைந்து கண்காட்சி மற்றும் மாநாட்டிலே தற்போது நாங்கள் இணைந்திருக்கிறோம். இரண்டு நாட்களாக இந்த கண்காட்சி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இன்று இரண்டாவது நாள் இறுதி நாளான கண்காட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போன்ற மாநாடு இந்த ஏஐ தொழில்நுட்பத்திலே எதிர்காலத்தில் முன்னெடுக்கப்பட வேண்டிய விடயங்கள் என்ன, எவ்வாறு நாட்டை இந்த ஏஐ தொழில்நுட்பத்தோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு வழிக்கு ஏற்படுத்துவது என்பது தொடர்பான மிக முக்கியமான விடயங்கள் மாநாட்டிலே கலந்துரையாடப்படுகிறது. துறை சார்ந்தவர்கள் வெவ்வேறு நாடுகளில் இருக்கக்கூடியவர்களை அழைத்து வந்து இந்த மாநாடு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு பக்கத்திலே இந்த ஏஐ தொழில்நுட்பத்தோடு சேர்ந்ததான பல்வேறு விடயங்களை காட்சிப்படுத்தும் ஒரு கண்காட்சி இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே பல்வேறு தரப்பட்டவர்களும் இங்கு வந்து துறை சார்ந்த அறிவை பெற்றுக் கொண்டு செல்கிறார்கள்.